Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான மட்டன் கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு குக்கரில் 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் கிரேவி சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவும் நல்லா அருமையாக இருக்கும். டிஃபனுக்கும் சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான மட்டன் கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Mutton gravy பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கோங்க. 4 கிராம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும் மட்டனுக்கு. பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாவை கீரி போட்டுக்கோங்க. உங்கள் கிரேவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 2 வெங்காயம் போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் நல்லா கோல்டன் கலரில் வரட்டும். அது வரைக்கும் நல்லா வெங்காயம் வதக்கிக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ மட்டனை போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் 1/2 கிலோ மட்டனை நல்லா குட்டி குட்டி பீஸாக சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 1/2 கிலோ மட்டனையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மட்டன் நல்லா எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்ததும் தண்ணி ஊற்றாதீங்க. நல்லா எண்ணெயிலேயே சுருள வதக்கும் போது நல்லா மட்டன் சுருங்கி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சுருள வதங்கினதும் 1 டீஸ்பூன் வெறும் சக்தி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகு சீரகம் பவுடர் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம் இருக்க தான் செய்யும். மிளகு சீரகம் போட்டிருக்கோம், மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஏற்ற காரத்தை நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம், கிரேவிக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு இப்போது ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. 4லேருந்து 5 விசில் விட்டுருங்க. எல்லாம் அடாக இருந்ததுன்னா கம்மியாக விசில் விட்டுக்கோங்க, குழஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. இப்போது 5 விசில் விட்டாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா கம கமன்ட்டு மட்டன் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக மட்டன் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து இருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா கம கமன்ட்டு மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக கம கமன்ட்டு நல்லா மட்டன் வெந்திருக்குது. இந்த மட்டன் கிரேவி நல்லா சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவும் நல்லா இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக அருமையாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.